Hello viewers, thank you for வாட்சிங் Ad Abdul's and six four interiors. இங்கே ஒரு இடத்துல வந்து நம்ம ஒரு மெஷர்மெண்ட்டுக்காக வந்திருக்கோம். ஸோ அது ஒரு சின்ன வீடியோ எடுத்து போடலான்னு சொல்லிட்டு தான். இது ஆக்சுவலாக வந்து ஒரு இது வந்து ஒரு மொட்டை மாடி. இந்த மொட்டை மாடியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு யோகா சென்டர் அமைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு ஆஃபீஸ் ஒன்று ஃபங்க்ஷனல் ஆகுது. ஸோ அதனால் யோகா சென்டர் மாதிரி வச்சுட்டு ப்ளஸ் வந்து ஸ்டாஃப் வந்து கொஞ்சம் ஈவினிங் ரிலாக்ஸாக இருக்கிறதுக்கு, ப்ளஸ் வந்து கொஞ்சம் லீசராக இருக்கிற டைமில் வந்து ஏதாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரி வந்து கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு என்டர்டைன்மெண்ட் ஏரியா மாதிரி ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து சீலிங் போட்டு அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக மேலே எம்எஸ் அப்படின்னா யூபிவிசியில் வந்து ரூஃபிங் ஷீட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த இடத்துல வந்து ஒரு ஸ்லைடிங் ப்ரொவிஷன் வந்து கேட்டிருக்காங்க. ஓப்பன் கம் ஸ்லைடிங் ப்ரொவிஷன் கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம மெஷர்மெண்ட் எடுக்க வந்திருக்கோம். ஸோ கம்ப்ளீட் மெஷர்மெண்ட் எடுத்தாச்சு. ஸோ அப்புறம் கேட் ட்ராயிங் நம்ம இப்போ அப்ளை பண்ணணும். கேம் கேட் ட்ராயிங் ஓகே பண்ணிவிட்டு கஸ்டமர்கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு இந்த ஒர்க்குக்கு கொட்டேஷன் எஸ்கலேட் பண்ணணும். ஸோ இது மாதிரி ரெக்குயர்மெண்ட் யாருக்கும் வந்து எம்எஸ் ஷீட் ஒர்க்கு, அது வந்து எம்எஸ் ஷீட் வந்து இரும்பில் தான் போடுவாங்க. ப்ளஸ் வந்து உங்களுக்கு யாராவது அலுமினியத்தில் பண்ணணும், ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து யூபிவிசியில் பண்ணணும், அந்த மாதிரி ரெக்குயர்மெண்ட் எது இருந்தாலும் எங்களை இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இன்டி complete integrated six four integrated என்டர்பிரைசஸாக நாங்கள் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ லேண்டு வந்து வாங்கி அதிலே கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி ப்ளஸ் வந்து அதிலே இன்டீரியர் ஒர்க்கு ப்ளஸ் வந்து எல்லா ஒர்க்கும் பண்ணி அதை வந்து உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுக்குறதா இருந்தாலும் சரி, அதை வந்து உங்களோட ஓன் பர்பஸுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் சரி, ப்ளஸ் வந்து உங்களோட பிஸ்னஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு உண்டான என்ன இது மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ், என்னென்ன இதில் வந்து பிஸ்னஸ் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கலாம், ப்ளஸ் வந்து பிஸ்னஸ்க்கு என்னென்ன ப்ரிலிமினரி ஒர்க்லாம் பண்ணணுமோ அதெல்லாமே பண்ணி கொடுத்து உங்கள் பிஸ்னஸ் வந்து ஒரு ப்ரிலிமினரி ஸ்டேஜ்லேருந்து எடுத்து அதை வந்து ஒரு மணி மேக்கிங் ஸ்டேஜுக்கு ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்கு கொண்டு வர வரைக்கும் எல்லாமே நாங்களே பண்ணி கொடுப்போம். ப்ளஸ் வந்து உங்களோட corporate events plus company ரிலேட்டடான ஈவெண்ட்ஸ் எல்லாமே நாங்கள் அதில் டேக் பண்ணிடுவோம். ஸோ அதனால் வந்து ரெகுலராக நம்ம டிவி, நம்மளோட யூடியூப் சேனல் எல்லாத்தையுமே வா வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு நிறைய சேனல்ஸ் இருக்குது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு சேனல்ஸ் இப்போ நம்ம ஆக்டிவ் பண்ணி ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் டீட்டெயில் வீடியோ எல்லாத்த பற்றி ஒவ்வொரு இதுவும் செப்பரேட் செப்பரேட்டாக நம்ம வச்சிட்ருக்கோம். ஸோ அதில் ரீசேல்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து ரியல் எஸ்டேட் இதுக்காக நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஷேர் பண்ணியிருக்கோம், இன்டீரியர் ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் சப்ஸ்கிரைபர்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கு ரெக்குயர்மெண்ட் இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நம்ம நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ண முடியும். ஸோ வந்து என்ன நாங்கள் பண்ணுறோம் அப்படின்றது உங்களுக்கு கிளியர் விஷனாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்களும் இதனால் வந்து உங்களுக்கு பெனிஃபிட் ஆகும். ஸோ அது இல்லாமல் நம்மளோட add me as loyal member program உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் வாட்ஸ்அப்பில் ரெக்வஸ்ட் கொடுங்க, நாங்கள் ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு ஃப்ரீக்வெண்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரியல் எஸ்டேட் லீட்ஸு, ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் லீட்ஸ், இது மாதிரி உங்களுக்கு உங்களோட ஓன் ரெக்குயர்மெண்ட் எல்லாமே நம்ம அதில் பண்ணி கொடுப்போம். ஸோ அதுதான். ஸோ ஸோ இதுதான் இந்த சைட்டு தான். அந்த சைட்டில் வந்து நம்ம இருக்கிறத பிளான் பண்ணியிருக்கோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து ஒரு தண்ணி தொட்டி இதில் இருக்குது, தண்ணி தொட்டி இருக்குது. ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கீழேருந்து வர்ற இதில் வந்து மாடியில் வந்த உடனே இது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ்லேருந்து வந்தால் அப்படின்னா ரெண்டு இங்கே வாஷ்ரூம் இருக்குது. ஸோ இந்த வாஷ்ரூம் பேஸ் பண்ணி இந்த இடம் இந்த ஒரு ஒரு ஏழு அடி உயரத்துக்கு ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரி ஒன்று பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தண்ணி தொட்டி ஒன்று இருக்குது. ஸோ இதுதான் சைட்டோட லொக்கேஷன், இது எப்படி இருக்குது என்ன இதுன்றது உங்களுக்கு இது பண்ணுறோம். ப்ளஸ் வந்து இந்த ஒர்க்கு ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்து இனிமேல் வெயிலாக எடுத்து போடுறது தான் ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ ஸ்டேஜ் வந்து நம்ம ஒவ்வொரு ஒர்க்கும் எப்படி பண்ணிகிட்டு இருக்கோம், எந்த ஸ்டேஜ்லேருந்து ஆரம்பித்து எப்படி முடிக்கிறோம், என்ன ஏதுன்றது உங்களுக்கு டீட்டெயில் வீடியோ எடுத்து போடலான்னு இருக்கோம். ஸோ அதுக்கு வந்து உங்களோட ச சப்போர்ட்டு தேவை. ப்ளஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக நீங்கள் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் நாங்கள் வந்து ரெகுலராக வீடியோ நீங்கள் வாட்ச் பண்ணுறீங்க, உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது, நாங்கள் கொடுக்குற ஆட்ஸு, நாங்கள் கொடுக்குற கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற இதில் மட்டும்தான் நாங்கள் வந்து வீடியோ போடுறதா இருக்கிறோம். ஸோ அதனால் அதை தெரியப்படுத்துறது வந்து ஒரே ஒரு வழி வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட வந்து வீடியோஸ் இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கு ப்ளஸ் வந்து ஃபேஸ்புக்கு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராமு ப்ளஸ் வந்து உங்களுக்கு த்ரெட், இதில் எல்லாத்துலேயுமே நம்ம ப்ராட்காஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எதுனாலும் நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளஸ் வந்து எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் என்னென்ன எது என்ன பண்ணுறோம், நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற வீடியோஸ் மட்டும் தான் நம்ம அப்லோட் பண்ணி கஸ்டமருக்கு நம்ம காமிக்கிறோம். இது வந்து ஒரு எஜுகேஷனல் பர்பஸாகவும் இருக்கும், ஒரு லேர்னிங் பர்பஸாகவும் இருக்கும். சைமல்டேனியஸாக நம்ம எப்படி ரன் ஆகிறோம் அப்படின்றத வந்து ஒரு கிளியர் கிளியர் கிறிஸ்டல் கிளியராக நம்ம கஸ்டமருக்கு கட் காமிக்கணும். ப்ளஸ் வந்து நம்மளோட ரெகுலர் கஸ்டமர்ஸ், நம்மளோட ஃபேமிலி ஓரியன்ட் கஸ்டமர் மாதிரி நம்ம எல்லா பிஸ்னஸ்க்கும் ட்ரீட் பண்ணுறதால ஸோ இது வந்து எல்லாமே கிளியர் டிரான்ஸ்பரன்சி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த சேனல் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதனால் future growth, future future correspondence, ஃப்யூச்சரில் உங்களுக்கு என்னென்ன ரெக்குயர்மெண்ட் இருக்குமோ எல்லாமே நீங்கள் வந்து எங்கள் இன்டிகிரேட்டட் சொல்யூஷன்ஸ் மூலமாக நீங்கள் பெனிஃபிட் ஆகலாம். ஸோ உங்களுக்கு எல்லா பொருளும் நாங்கள் ஃப்யூச்சரில் சப்ளை பண்ணுறதா இருக்கிறோம். So thank you for வாட்சிங் Ad Abdul and six four interiors. நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம மேகம் ஃபுட்ஸ்லேருந்து புதுசாக ஒரு ப்ராடக்ட் வந்து ஒன்று லான்ச் பண்ணுறோம். ஸோ அதுக்கான வீடியோ வந்து உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். அந்த புதுசாக ஒரு ப்ராடக்ட் நாங்கள் வந்து இந்த ஹோம்மேடு ப்ராடக்ட் ஒன்று செஞ்சு ப்ராட்காஸ்ட் இது பண்ணிகிட்ருக்கோம், மார்க்கெட்டுக்கு கொண்டு வரோம். ஸோ அது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது, ரெக்குயர்மெண்ட் இருக்குன்றதை பார்த்துட்டு எங்களுக்கு வந்து நீங்கள் ரிக்வஸ்ட் போடுங்க. நாங்கள் வந்து டோர் ஸ்டெப் டெலிவரி பண்ணுறோம். Thank you for வாட்சிங் Ad Abdul and six four interior, Megam foods and Zaeem's Kingdom and Sali Kattilukadai for everything. Thank you and subscribe. Thank you. Have a great day. Bye.